எழில் சுடர் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட அல்டிமேட் ஃபன்னாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எழிலும் சுடரும் வந்து கேஷுவலாக வந்து மீட்டிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் வெளியில் போகலான்னு இருக்காங்க. நீங்கள் பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டீங்களே, ரிஜிஸ்டரில் வந்து கையெழுத்து போட்டுட்டு போங்கன்னு சொன்னோன்னே, சார் நீங்கள் இங்கே இருங்க சார், நான் கையெழுத்து போட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சுடர் மாட்டுக்கு தன்னந்தனியாக கையெழுத்து போடுறதுக்காக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து எழில் வந்து பசங்க தூரத்துலேருந்து விளாட்றது எல்லாம் ரசித்து பார்த்துட்டு இருக்கிறப்ப அந்த டீச்சர் வந்துடுறாங்க. சார் உங்ககிட்ட பேசணும். ஆ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது எழிலுக்கு வந்து வேர்த்து கொட்டிடுது. சார் எனக்கு ஒன்றே ஒன்று தான் சார் தேவை. என்னங்க தேவை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமா, உங்ககிட்ட நான் பேசணும் சார், பெற்றவங்கள்ட்ட பேசினா தான் சார் கம்ஃபர்டபுளாக இருக்கும், நான் அதை தான் சார் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அந்த டீச்சர் இதை கேட்டோன்னே, எதுவாக இருந்தாலும் வந்து கேட்டக்கிட்டே வந்து பேசிக்கங்க, அவங்க தான் குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கிறாங்க, என்னால் புரிஞ்சுக்க முடியுது சார், இருப்பினும் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இல்லைங்க நான் ரொம்ப பிஸியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் உங்களை யாரோ கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு எழில் மட்டும் குடுகுடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அங்கே அந்த டீச்சரும் வந்து விடுற மாதிரி தெரில, இந்த பக்கம் தானே ஓடுனாங்க, இந்த பக்கம் தான் எங்கேயாவது இருப்பாங்க, ஃபோன் நம்பர் வாங்காமல் இன்னைக்கு விடக்கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல டீச்சரும் வந்து முடிவு பண்ணிட்டு துரத்து துரத்துன்னு துரத்துறாங்க. சுடர் மட்டும் கேஷுவலாக ஒரு இடத்துக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த ரிஜிஸ்டரில் வந்து கையெழுத்து போடலான்னு. அப்பன்னு பார்த்து ஒரு பையனை வந்து அடித்தாங்கல்ல, அந்த பையன் வந்து நிற்கிறாங்க. ஏய் பாய்ஸ் வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவன் ஆளை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறான், கூட நாலு அஞ்சு சின்ன பசங்களும் இருக்காங்க. ஏய் நீ தானே அன்னைக்கு என்ன அடிச்ச? ஆமாம் அடித்தேன். எழில் சார் வேற பக்கத்தில் இல்லையே, சரி சத்தம் போட்டு பா. சுடர் வந்து பின்னாடி டீச்சர் வராங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த ஸ்டூடெண்ட்லாம் குழந்தைங்களாம் பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. ஒன்று அந்த கேப்பில் வந்து சுடர் மட்டுக்கு வேக வேகமாக ஓடுறாங்க. டேய் அவளை நம்ம ஏமாத்திட்டாடா, நம்ம சும்மா விடக்கூடாது, வாங்கடா துரத்துவோன்னு சொல்லி குழந்தைங்களும் வந்து பின்னாடியே வந்து துரத்து துரத்துன்னு துரத்துறாங்க. குழந்தைங்க இது மாதிரி ஓடிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சுட்டு நடுவில் வந்து கயிறு மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஸ்லிப் ஆகி நம்ம சுடர் மாட்டுக்கு கீழே வந்து விழுந்துட்டாங்க. அப்போன்னு பார்த்து பசங்கள்லாம் இங்கே வந்து நின்றுட்டாங்க. சுடர் பக்கத்தில் என்னடா பண்ண போறீங்க, ஓ மேலே தண்ணி ஊற்ற போகிறோம், என்னது தண்ணி ஊற்ற போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து சல்லுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏய் விடுங்கடா விடுங்கடாங்கிற மாதிரி சுடர் வந்து அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு எஸ்கேப் ஆகி குடுகுன்னு ஓடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து எழில் வந்து ஒவ்வொரு வந்து தூணுக்கு பின்னாடி பூனை போல அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து ரியாக்ஷன் வந்து கொடுத்துக்கிட்டே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கடா போனாங்க அப்படின்னு சொல்லி எழில வந்து தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க அந்த டீச்சர். ஒரு பக்கம் சுடர் வந்து வேக வேகமாக வந்து எழில் கிட்ட வந்து மோதி நிற்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன சார் ஆச்சு, பூனை போல வந்துகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இருக்கட்டும், ஓன் ட்ரெஸ்ஸிங்க இப்படியெல்லாம் நனைஞ்சிருக்கு, என்ன ஆச்சு சார்? அஞ்சலி கிட்ட ஒரு பையன் வந்து சண்டை போட்டான் சார். ஏன்டா இப்படியெல்லாம் சண்டை போட்டேன்னு லைட்டாக தான் சார் ரெண்டு தட்டு தட்டினேன், அதுக்கு போய் ஆளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து என் மேலே தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டான். பசங்க பாருங்க சார் அப்படி தான் இருக்காங்க, இப்பயே என்ன மாதிரியெல்லாம் சேட்டை பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க சார், உண்மையிலே நல்லா தான் இருக்க போல இருக்கு, இதெல்லாம் உனக்கு தேவையா, வேற வழி, நீங்கள் என்ன சார் பூனை போல உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த டீச்சர் வந்து என் ஃபோன் நம்பர் வந்து கேட்குறா. உன்னை வந்து சிரிப்பாக வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர். ஆவுனா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த டீச்சர் வந்து கேட்கும் போதெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்க, பின்ன நாலு குழந்தைங்களுக்கு அப்பான்னு சொல்ல தெரியல, சிங்கிள்னு சொன்னால் எல்லாரும் இப்படி தான் துரத்துவாங்க, இதெல்லாம் கூட உங்களுக்கு சமாளிக்க தெரியலையா? ஓ சிங்கிள்னு சொன்னால் இப்படி தான் துரத்துவாங்களா? என்ன சார் நீங்கள் எப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த டீச்சரை பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். சும்மா ஃபோன் நம்பர் தானே கேட்குறாங்க, இப்போதைக்கு பேசி பாருங்க, அப்புறம் பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மா விட்டு பேச சொல்லிடுவோம். ஏய் சும்மான்னு நீ இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்க சுடரு, பசங்கள்கிட்ட போட்டு விட்டுருவேன். ஐயோ வேணாம் சார், அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கியூட்டாக அழகாக வந்து காரில் வந்து குடு குடுன்னு வெளில வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த இடத்துல சுடர் நானே ஒன்று ட்ராப் பண்ணிடுறேன், அதுவும் கரெக்டாக தான் சொல்லிட்டு காரில் வந்து போயிட்டே இருக்காங்க. அஞ்சலி எப்போதும் வந்து சேட்டை பண்ணாத ஒரு செகண்டு கூட பார்க்க முடியாது, ஏன்னா அம்பிட்டு சேட்டை பண்ணிட்டு இருப்பா. ஆனால் குழந்தைங்களை உனக்கு எப்படி எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம எழில் அந்த இடத்துல. ஓ வெகுவா என்ன பாராட்ட முடியாம பாராட்டுறாரா, நான் எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சவால் விட்டுருந்தாருல ஒரு மாசத்துக்கு முன்னாடி, அதனாலதான் என்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்காங்க. சார் நம்மளும் சின்ன வயசுல குழந்தைங்க மாதிரி தானே சார் நம்மளும் வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது குழந்தைங்களோட பிரச்சனையெல்லாம் காது கொடுத்து கேட்டு அவங்க பாணியிலேயே போய் சரி பண்ணணும் சார், இதெல்லாம் ஒரு கலை. ஆமால இது கூட நமக்கு தெரியாம இருந்திருக்குன்னு எழில் மாட்டுக்கு மனசுல நினச்சிட்டு இருக்காங்க. கவினா இருக்கட்டும் காவியாவாக இருக்கட்டும், அபி இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் மேக்கப்லாம் போடாமல் போயிட்டு இருக்கு. நீ வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாள்லயே குழந்தைங்க மத்தியில் இவ்வளோ பெரிய ரியாக்ஷன் மாறி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாக இருக்குது சார். எனக்காக ஒரே ஒரு நிமிஷம் வண்டியை மட்டும் நிப்பாட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரின்னு சொல்லி வண்டியை வந்து நிப்பாட்டிட்டு எழில் மாட்டுக்கு வண்டியிலே உட்காந்துட்டு இருக்காங்க. சுடர் மாட்டுக்கும் வண்டியிலேருந்து இறங்கி எங்கேயோ போகிறாங்க. என்னதுடா ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு, என்ன ஆச்சு, ஒரு வேளை ஐஸ்கிரீம் எதுவும் வாங்கிட்டு வருவா போல இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல எழில் நினச்சிட்டு இருக்கப்ப இந்தாங்க சார் அப்படின்னு தட்டி ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்காக நீங்கள் சண்டை போட்டப்ப உங்கள் ஃபோன் வந்து உடஞ்சிச்சு சார், எனக்கு நல்லாவே தெரியும், சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபோனை சரி பண்ணி நான் கொடுத்தேன். இந்த ஃபோன் யாரோடது, இந்துமதியோடது. அப்படி இருக்கும்போது இந்த ஃபோன் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, சார் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடுங்கன்னொன்னே அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருது நம்ம எழிலுக்கு. என்ன சொன்னேன் சார், சர்வீஸ் பண்ண தான் சார் என்னால் முடியும், காசெல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணோன்னே, ஓ அப்படியாம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அந்த கடையில் வந்து கொடுத்துட்டு வண்டியில் வந்து ஏறுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து எழிலோட ஃபேஸில் அம்புட்டு ரியாக்ஷன் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து வீட்டில் வந்து கனகவேல் அம்மா இருக்காங்க, அதாவது எழிலோட அம்மா. அவங்க வந்து லிஸ்ட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அதுபடியே வந்து எழுதிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராமையா, என்னப்பா சாக்லேட்லாம் வாங்கணும், ரெண்டு பாக்கெட் சாக்லேட் வாங்கிடு, ஆசிரமத்துக்கு போகிறப்ப நம்ம எல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு நிறைவாக வந்து செய்யணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா வந்து சாக்லேட்லாம் கொடுப்பாங்களா? சின்ன வயசில் உங்கள் ஐயா இருக்காருல்ல, ஒரு நாளைக்கு அஞ்சு சாக்லேட் சாப்பிடுவாப்புல, அது தெரியாமல் திருப்பி வந்து சாக்லேட் மேலே சாக்லேட்டாக சாப்பிட்டுட்டு இருப்பாப்புல. இப்போ தான் வந்து டோட்டலாக மாறிட்டான், குழந்தைங்களுக்கு வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டு இருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கப்ப சுடரை வந்து இறக்கி விட்டுட்டு அப்படியே எழில் மாட்டுக்கு ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. சுடர் மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து சிரிச்ச முகமாக வந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன ராமையா பண்ணுறீங்க அப்பன்னு பார்த்து ராமையா வந்து பேசுகிறாங்க. குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு நாங்கள் அப்பப்போ செலிப்ரேட் பண்ணுவோம், அங்கே ஒரு இருபத்தஞ்சு குழந்தைங்க வந்து இருக்காங்கன்னு ராமையா வந்து பேசுகிறாங்க. அப்படிங்களா, எங்கே சாப்பாடுலாம் ஆர்டர் பண்ண போகிறீங்க? கேட்ரிங்கில் தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா கேட்ரிங்லலாம் ஆர்டர் பண்ணுறீங்க? நம்ம மனசு நிறைஞ்சு வந்து செய்யணும்னா அவங்க என்ன சாப்பாடு வந்து செய்கிறாங்கன்னு தெரியாது. நம்ம வீட்டிலேருந்து சமைச்சு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். சுடரு நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், வீட்டிலேருந்து சமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் செய்யறதுக்கு யாருமா இருக்கா? அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலைம்மா. ரெண்டு மூணு பேருக்குன்னா பரவாயில்ல, இருபது பேர் இருபத்தஞ்சு பேருக்குன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீ எல்லாம் சிரமப்படாத, பாத்திரம் இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து சமைச்சு தரேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சுடர் வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, இவங்க வீட்டில் வந்து சும்மா தானே இருக்காங்க, சமைச்சு தரட்டுமா? காலையில் ஸ்கூலுக்கு வந்து பசங்களை கொண்டு போய் விடுறது, சாயங்காலம் குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு வருது, அதை விட்டால் இந்த அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ராமையா வந்து கிண்டல் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரை, என்ன ராமையா பண்ணுறீங்க? உங்களை மாதிரி நினச்சிங்களா? நான் வீட்டில் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு தெரியுமா? சரி சொல்லு பார்ப்போம். குழந்தைங்களோட துணியை நான் தான் துவைக்கிறேன், அப்புறம் குழந்தைங்களுக்கு யூனிஃபார்ம்லேருந்து எல்லாம் அயன் பண்ணி தரேன், சாப்பாடு வந்து ஊட்டி விட்றேன், திருப்பி வந்து சாப்பாடு வைக்கிறேன் நைட்டு வந்தோடனே. அப்புறம் என்ன பண்ணுற? இவ்வளோ தானே பண்ணுற, குழந்தைங்க இல்லாத நேரம் பார்த்து சும்மா தானே இருக்க அப்படின்னு ராமையா சொல்லும்போது, குழந்தைங்களோட ரூம்லலாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஹோம்ஒர்க்லேருந்து எல்லாத்தையும் நான் தானே சொல்லி தரணும், எல்லா டீச்சரையும் வந்து பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க ராமையா? காலையில் ஒரு ரவுண்டு ஐயாவை கொண்டு போய் விடணும், விட்டுட்டு வந்தோன்னே சும்மா இருப்பீங்க. சாயங்காலம் ஒரு ரவுண்டு ஐயாவை கொண்டு போய் விட்டுட்டு எங்கேயாவது திருப்பி வந்து கூட்டிகிட்டு வரணும், அவ்வளோதானே. அம்மா எப்பயாவது தான் கோயிலுக்கு போவாங்க, உங்களுக்கு சும்மா இருக்கிற வேலை தானே. கார் வந்து சர்வீஸ் வந்து விடணும், அப்பப்போ இந்த வீட்டில் வந்து எல்லா வேலையும் நான் தான் எடுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்கேன். நீங்களே உங்கள் வாயால் சொல்கிறீங்க அப்பப்பன்னு, அப்புறம் இருக்கும்போது நீங்களாம் வாயை திறந்து பேசலாமா? கார் என்ன டெய்லியுமா சர்வீஸ் வந்து விட போகிறீங்க அப்படின்னு சொல்லி சுடரும் ராமையாவும் செமையாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க நம்ம எழிலோட அம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, சண்டை போடாதீங்க. சரிம்மா, இவளும் நல்லா தான் சமைப்பா, சமைக்கிட்டு சமைக்கிட்டோம், என்னைக்காவது ஒரு நாள் வேலையை வந்து கொடுங்க, சும்மாலாம் விட்டுறாதீங்க, காசு என்ன சும்மாவா வருதுங்கிற மாதிரி ராமையா வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் சண்டையை கொஞ்சம் விட்டுறீங்களா? நீங்கள் என்னென்ன டிஷ்லாம் வந்து செய்யணுமோ அது எல்லாத்துக்கும் வந்து இவ பொறுப்பு சுடர். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் கொண்டு போய் அந்த ஆசிரமத்தில் வைக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கங்க ராமையா அப்படின்னு சொல்லி வேலையை வந்து பிரித்து கொடுத்துட்றாங்க. சரிம்மா, அதுபடி சிறப்பாக செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வேலு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னடா அது ஆதாரமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப அவங்களுக்கு ஒரு க்ளூ மாதிரி கிடைக்குது. தமிழுங்கிற ஒரு பொண்ணு எங்கே இருக்காங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு வந்து காலிங் பெல் வந்து அமுக்கணும்னா அங்கே அப்படியே வந்து சுற்றி தேடிட்டு இருக்க மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக மாசா சூப்பராகவே முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். எழிலோட மனசில் தமிழுக்கு ஒரு நல்ல வந்து அபிப்பிராயம் வந்து வந்துருச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.